இணையற்ற பேரிறைவா, எல்லையில்லா கருணை அரணே, ஈடில்லா பேருபகாரியே, புகழ் அனைத்தையும் உனக்கே உரித்தாக்கி உனது திருப்பெயரால் இனிய துவக்கம் புரிகிறேன். முல்லையன் காட்டிலே வீசும் மோகன தென்றலைப் போல் நல்லியல் மனம் பரப்பிச் சென்ற அண்ணல் பெருமானார் ரசூலை கரீம் கண்மணி நாயகம் முத்து முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை பின்துயர்ந்த நற்றவ தோழர்கள், உத்தம சத்திய சஹாபா பெருமக்கள், அவர்களை பின்துயர்ந்த தாபியீன்கள், தபஅ தாபியீன்கள், ஷுஹதாக்கள், நல்லோர்கள், வலிமார்கள், வாழ்ந்த வாழுகின்ற வாழப் போகின்ற அத்தனை நல்லடியார்கள் மீதும், இன்னும் குறிப்பாக இந்த அற்புதமான மஜ்லிஸில் அமர்ந்திருக்கக்கூடிய நம்மவர்கள் மீதும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் நற்சலவாத்தும் சலாமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹ் நல்லடியார்களே, அற்புதமான அந்த ஹஜ் பெருவழியிலே அலை கடலென திரண்டு கொண்டிருக்கக்கூடிய ஹாஜிகளுடைய பிரயாணங்களை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இலகுவாக்கி தருவானாக. செய்ய இருக்கின்ற அவருடைய அற்புதமான அந்த ஹஜ் கடமையை அல்லாஹ் கபூல் செய்து ஹஜ்ஜை மப்ரூராக அதை ஏற்றுக்கொண்டு அதன் பொருட்டால் உலகெங்கும் இஸ்லாமியர்களுக்கு நிம்மதியின் காற்றை சுவாசிக்க தௌஃபீக் செய்வாராக. அன்பானவர்களே, வாழும் காலமெல்லாம் சந்தோஷத்தை மட்டுமே தன்னுடைய வரமாக எதிர்பார்க்கக்கூடிய இந்த மனிதன் ஏதேனும் சிறு தொய்வுகள் குறைவாக ஏற்பட்டால் துவண்டு விடுகிறான். பொருளாதார நெருக்கடி ஏற்படுகின்ற பொழுது துவண்டுகிறான். அதே போன்றுதான் நோய் நொடிகளால் ஒரு சிறு குறைபாடு ஏற்பட்டாலும் துவண்டு போய்விடுகிறான். இந்த தொய்வுகள் குறைபாடுகள் எல்லாம் ஒரு பக்கம் இருக்கிறது. தான் பெற்ற பிள்ளைகளால் இந்த மனிதன் அல்லல் படுகின்ற பொழுது அவர் படுகின்ற வேதனையை சொல்லி மாட்டார். அன்பானவர்களே, எத்தனையோ பெற்றோர்கள் சொல்வார்கள், நான் பெற்ற பிள்ளைகளே எனக்கு தொல்லைகளாக மாறிவிட்டன. குழந்தைகளாக இருக்கின்ற பொழுது அடம் பிடிக்கின்ற அந்த தொல்லை, வளருகின்ற பொழுது எல்லை மீறுவார்கள், வாலிபத்தை அடைகின்ற பொழுது ஹராமானவைகளில் பிரவேசிப்பார்கள், திருமணம் முடிந்த பிறகு பெற்றோர்களை தூக்கி எறிவார்கள். பிள்ளைகளை குறித்து புலம்பக்கூடிய பெற்றோர்கள் இந்த ஒரு வாரத்தில் மட்டும் நான் சந்தித்த பல நபர்களின் மூலம் சொல்கிறேன், பிள்ளைகளை குறித்து புலம்பக்கூடிய பெற்றோர்கள் இணைத்து விட்டார்கள். அன்பானவர்களை சொல்லுவார்கள், என் பிள்ளைகளே எனக்கு தொல்லை என்று சொல்வார்கள். என் பிள்ளை தான் எனக்கு தலைவலி என்பார்கள். என் பிள்ளைகள் தான் எனக்கு பெரும் பைத்தியம் பிடிப்பதற்கு காரணமாக இருக்கிறார்கள் என்று சொல்வார்கள். என் பிள்ளைகள் என் நிம்மதியை பறித்து விட்டார்கள் என்று சொல்வார்கள்.
அன்பானவர்களே, சிலர் சொல்லுவார்கள், என் பிள்ளைகள் எனக்கு பிள்ளைகளே கிடையாது என்று நீதிமன்றத்தில் எழுதி கொடுத்தவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். என் பிள்ளை இன்று முதல் நான் பெற்ற பிள்ளை கிடையாது என நீதிமன்றத்திலே எழுதி கொடுத்த நிகழ்வுகள் எல்லாம் நாம் கண்டிருக்கிறோம். அன்பானவர்களே, ஒன்றை தெளிவாக விளங்க வேண்டும். இந்த மார்க்கம் சொல்லும் ஒட்டுமொத்த குற்றத்தையும் நாம் பிள்ளைகளின் மீது சுமத்தலாம் என்றால் நிச்சயமாக இந்த மார்க்கம் ஒருபோதும் அனுமதிக்காது. ஒட்டுமொத்தமாக குற்றங்களை பிள்ளைகளின் மீது நாம் சுமத்த முடியாது. இஸ்லாமிய பெற்றோர்களாக இருக்கக்கூடிய நாம் நான்கு கடமைகளை செய்து விட்டோமா இல்லையா என்று நாம் நம்மை நாமே சீர்தூக்கி பார்க்க வேண்டும். நான்கு கடமைகள் கவனமாக உள்ளத்தில் பதிய வைக்க வேண்டும். இந்த நான்கு கடமைகளை செய்யாமல் பிள்ளைகளின் மீது குற்றம் சொன்னால் ரப்பு ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டான். இந்த நான்கு கடமைகளை செய்த பிறகு அந்த பிள்ளைகள் வழி தவறுகிறார்கள், பிள்ளைகள் வேறொரு நிலைக்கு மாறுகிறார்கள் என்றால் இந்த பெற்றோர்கள் அல்லாஹ்விடத்திலே பிடிபட மாட்டார்கள், குற்றம் காண முடியாது. நான்கு தன்மைகள். முதலாவது நமக்கெல்லாம் ஆக சிரமமான ஒன்று, பெற்றோர்களே முதலில் சாலிஹான குணங்களை, தன்மைகளை, சாலிஹான நடத்தைகளை வெளிப்படுத்தக்கூடியவர்களாக, சாலிஹான அமல்களை செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இன்று பெரும்பாலும் பார்க்கிறோம், பெரும்பாலும் செய்யக்கூடியவர்களாக பெற்றோர்கள் இருப்பார்கள். தான் பிள்ளை மட்டும் ஒழுக்க சீலனாக வர வேண்டும் என்று எதிர்பார்ப்பார்கள். ஒரு மது பிரியர் தன்னுடைய குழந்தை ஒழுக்கத்தின் உச்சத்தில் இருக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பார். அன்பானவர்களே, அவர் எதிர்பார்ப்பதில் எந்த தவறும் இல்லை. தன் பிள்ளை ஒழுக்க சீலனாக வர வேண்டும், நான் மது பிரியனாக இருக்கிறேன் என்று நினைப்பதில் தவறில்லை. ஆனால் ஒரு தவறு இருக்கிறது. உங்களை மது பிரியராகவே இருப்பதற்கு யார் அனுமதித்தது? மதுவை நான் அருந்திக் கொண்டே இருப்பேன், என் பிள்ளை ஒழுக்க சீலனாக வர வேண்டும், ஒழுக்க சீலனாக என் பிள்ளை வர வேண்டும் என்பதில் தவறில்லை. ஆனால் அந்த பெற்றோர்கள் மரணிக்கின்ற வரை மது பிரியராகவே, மது குடி பழக்கமுடையவராகவே இருப்பதை ரப்பு ஒருபோதும் அனுமதிக்க மாட்டார். அன்பானவர்களே, சில தொலைக்காட்சி சீரியலில் திளைத்து கிடப்பார்கள். தன் பிள்ளை மட்டும் நல்ல முறையில் சரியான நேரத்தில் படிக்க வேண்டும், டியூஷன் செல்ல வேண்டும், ஓத வேண்டும் என்று எதிர்பார்ப்பார்கள். அன்பானவர்களே, இன்னும் சிலர் இருப்பார்கள், தொழுகையின் பக்கம் அடியெடுத்து வைக்க மாட்டார். தன் பிள்ளை தொழுகையாளியாக ஆக வேண்டும் என்று நினைப்பார்கள். தன் பிள்ளை தொழுகையாளியாக ஆக வேண்டும் என்று நினைப்பது தவறில்லை. நீங்கள் தொழுகையற்றவர்களாகவே மரணிக்கின்ற வரை இருப்பதற்கு யார் அனுமதி கொடுத்தது? எப்படி இருக்க முடியும்? ரப்பு எப்படி விடுவான்? குர்ஆன் ஓத தெரியாமல் இருப்பார்கள், ஆனால் தன் பிள்ளை ஓத வேண்டும் என்று நினைப்பார்கள். நினைப்பதில் தவறில்லை. நீங்கள் குர்ஆனை கற்றுக்கொள்ளாமலே காலத்தை கழிப்பதற்கு யார் அனுமதி கொடுத்தது? அன்பானவர்களே, குர்ஆனை கற்றுக்கொள்வதற்கு என்ன பல லட்சங்கள் செலவாக போகிறதா?
வலகத் யஸ்ஸர்னல் குர்ஆன லித்திக்ர், ரப்பு சொல்கிறான், நான் இலகுவாக்கி வைத்திருக்கிறேன். ஒரு அரை பக்க குர்ஆனை பார்த்து ஓதுங்கள், 40 நாட்கள் ஓதுங்கள், நீங்கள் மனப்பாடம் செய்ய தேவையில்லை, தானாகவே மனனமாகிவிடும். இது குர்ஆன் சொல்லக்கூடிய சத்தியம். எந்த பகுதியை வேண்டுமானால் எடுத்துக்கொள்ளுங்கள், அரை பக்கத்தை எடுத்து பார்த்து படியுங்கள், மூடி வைத்து விடுங்கள். 40 நாட்கள் அதே போன்று செய்யுங்கள், நீங்கள் மனனம் செய்ய தேவையில்லை, குர்ஆன் உங்கள் மனதில் இடம் பிடித்துக் கொள்ளும். அன்பானவர்களே, குர்ஆன் தொட்டு பார்க்காதவர்கள், ஓத தெரியாதவர்கள் தன் பிள்ளை ஓத வேண்டும் நினைப்பார்கள். அந்த நினைப்பில் தவறில்லை. குர்ஆனை கற்றுக்கொள்ளாமலேயே பெற்றோர்கள் காலம் கடத்துவது தவறு என்று சொல்கிறோம். அன்பானவர்களே, சிலர் தாராளமாக சொல்வார்கள், நம்ம தான் நிறைய பாவியா போயிட்டோம், நம்ம தான் பாவியா போயிட்டோம், பிள்ளைங்களாச்சும் நல்ல ஒழுக்கமா வாழணும், நம்ம தான் ஓத தெரியாம போயிட்டோம், பிள்ளைங்களாச்சும் ஓதணும். இந்த தாராள மனப்பான்மையை ரப்பு ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டான். இந்த தாராள மனப்பான்மை உலக விடயங்களுக்கு வேண்டுமானால் பொருந்தும். நான் குடிசையில வாழ்ந்துட்டேன், என் பிள்ளைங்களாச்சும் பங்களால வாழணும். நான் சைக்கிள் ஓட்டிட்டு இருந்தேன், என் பிள்ளைங்களாச்சும் அற்புதமான கார் வாங்கணும். என்று நான் ஒன்றும் படிக்காமல் இருந்தேன், என் பிள்ளைகள் வேண்டுமானால் மருத்துவனாக ஆக வேண்டும், ஆகட்டும் என்று உழைக்கலாம், நினைக்கலாம், செயல்படுத்தலாம். உலக காரியங்களுக்கு வேண்டுமானால் இது எடுபடுமே தவிர மார்க்க விஷயத்தில் இது போன்று சொல்வதை சொல்லி ரப்பிடத்தில் நாம் தப்பிக்க முடியாது. நான் தான் ஓதவில்லை, என் பிள்ளை ஓதட்டும். நான் தான் பாவியாக போய்விட்டேன், என் பிள்ளை பாவம் இல்லாமல் ஒழுக்க சீலனாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே நாம் முறையிட முடியாது, தப்பிக்க முடியாது. அன்பானவர்களே, இந்த தாராள மனப்பான்மையை நாம் மறுமையில் காட்ட முடியுமா? நான் நரகத்திற்கு வேண்டுமானால் சென்று விடுகிறேன், என் பிள்ளைகள் வேண்டுமானால் சொர்க்கத்திற்கு செல்லட்டும். சிலர் சொல்லுவார்கள், நான் அப்படித்தான் நினைக்கிறேன் என்று. நாவிலே சொல்லுவோம், மறுமையிலே அது போன்று சொல்ல முடியாது, மறுமையில் அது போன்று சொல்ல முடியாது என்று குர்ஆன் சொல்கிறது. லம் யஃப்ததி மின் அஸாபி யௌமிஇதின் பிபனி வ ஸாஹிபதி வ அகி வ ஃபஸீலத்தி அல்லதி துவி வ மன் ஃபில் அர்தி ஜமீஆ. நாளை மறுமையில் சொல்லுவான், ஒட்டுமொத்த உலகில் இருக்கக்கூடியவர்கள் என் பாசமான உறவுகள், என் மனைவி, என் பிள்ளைகளை எடுத்துக் கொள்றப்பே என்னை இந்த நரக வேதனையிலிருந்து விட்டுவிடு என்று கதறுவான். அன்பானவர்களே, இங்கு சொல்லக்கூடிய தாராள சிந்தனை மறுமையில் ஏற்படாது. ஒரே ஒரு நன்மைக்காக மறுமையில் பிச்சை எடுப்போம் என்கிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரே ஒரு நன்மை எனக்கு தேவைப்படும், என் பிள்ளைகளிடத்தில் சென்று கெஞ்சுவேன், என் பிள்ளை தரார், எனக்கு அந்த நன்மை தேவைப்படுகிறது, சென்று விடுங்கள் தந்தையே என்று மறுமையில் சொல்லக்கூடிய உரையாடலை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதிவு செய்கிறார். அன்பானவர்களே, நாம் காட்டக்கூடிய தாராளம் மறுமை விடயத்திலே நிச்சயமாக ரப்பிடத்தில் சொல்ல முடியாது என்பதை சொல்கிறோம். அதனால் தான் சொல்லுகிறோம், ஒரு பெற்றோர்கள் தன் பிள்ளைகளிடத்தில் காட்ட வேண்டிய கடமைகளில் முதல் கடமை, இவர்கள் சாலிஹான குணத்தை, சாலிஹான தன்மையை, சாலிஹான நடத்தையை வெளிப்படுத்த வேண்டும். சாலிஹான அமல்களின் பக்கம் நெருக்கத்தை காட்ட வேண்டும். தொழுகையாளிகளாக ஒரு ஆணை பக்கம் நெருங்கக்கூடியவர்களாக இவர்கள் காட்ட வேண்டும். காட்டிய பிறகு அந்த விருப்பத்தை பிள்ளைகளிடம் எதிர்பார்க்க வேண்டும். அன்பானவர்களே, அல்லாஹ் ரப்பு தஆலா குர்ஆனிலே பெற்றோர்கள் சாலிஹானவர்கள் என்பதை குறித்து பேசுவோம். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு படிப்பினை தருவதற்காக ஹிதர் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களோடு ஒரு பிரயாணத்தில், கடல் பிரயாணத்தில் செல்வார்கள். ஒரு ஊர் வரும், அந்த ஊரிலே இறங்குவார்கள். அந்த ஊர் மக்கள் இவர்கள் இருவரும் கடுமையான பசியில் இருப்பார்கள். அந்த மக்களிடம் உணவு கேட்பார்கள். எவரும் உணவு தர மாட்டார்கள். ஹிதர் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அமைதியாக இருப்பார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கோபத்தோடு இருப்பார்கள். பசியோடு இருக்கிறோம், ஒரு மூன்று கவலம் உணவு தருவதற்கு இந்த மக்கள் தயாரில்லையே என்கிற கோபம் உள்ளத்தை அதிகரித்துக் கொண்டே செல்லும். இந்த கோபத்தோடு சென்று கொண்டிருக்கின்ற பொழுது அந்த ஊரிலே பாழடைந்து விழ இருக்கின்ற ஒரு சுவற்றை ஹிதர் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தூக்கி நிறுத்துவார். வஅம்மல் ஜிதாரு ஃபகான லிகுலாமைனி யதீமைன் வகான தஹ்தஹு கன்ஸு லஹுமா வகான அபூஹுமா சாலிஹா. அல்லாஹ் சொல்லுவான் நிகழ்வை. ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் தூக்கி நிறுத்துகின்ற பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் கோபத்தோடு சொல்வார்கள், பசியோடு இருக்கின்ற நமக்கு ஒரு மூன்று கவலம் உணவு தரவில்லை, இந்த ஊர் மக்களுடைய ஒரு இடிந்து விழப்போகின்ற ஒரு சுவற்றை நீங்கள் தூக்கி நிறுத்துகிறீர்களே என்று கேட்டபோது ஹிதர் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பின்னே அதற்குரிய காரணத்தை சொல்வார்கள். இந்த சுவற்றுக்கு கீழே ஒரு அனாதை பிள்ளைகளுடைய சொத்து இருக்கிறது, பொக்கிஷ புதையல் இருக்கிறது. அந்த அனாதை குழந்தைகளின் பெற்றோர் இறந்து விட்டார்கள், ஒரு அனாதையாக இருக்கிறார்கள். ஆனால் அந்த பெற்றோர்கள், ரப்பு சொல்கிறான், ஒகான அபூஹுமா சாலிஹா, அந்த பெற்றோர்கள் சாலிஹானவர்களாக இருந்தார்கள், நன்னடத்தை உள்ளவர்களாக இருந்தார்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஹிதர் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் வஹியை இறக்குகிறான். பெற்றோர்கள் சாலிஹானாக இருந்தார்கள், அவருடைய குழந்தைகள் இன்று அனாதைகளாக இருக்கிறார்கள், அவர்களுடைய சொத்துக்களை நீங்கள் பாதுகாக்க வேண்டும். அந்த சுவர் விழுந்து விட்டால் அந்த புதையல் வெளிப்பட்டுவிடும், அந்த சுவற்றை தூக்கி நிறுத்துதல் என்று அல்லாஹ் சொல்கிறான். அன்பானவர்களே, ஒரு பெற்றோர்கள் சாலிஹானவர்களாக இருந்தால் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அந்த குழந்தைகளுக்குரிய வாழ்வாதாரத்தை பாதுகாக்கிறான். மறை மூலமாக பெரும்பெரும் இறைநேசர்களை கொண்டு அல்லாஹ் பாதுகாக்கிறான். ஒரு பெற்றோர்கள் சாலிஹானவர்களாக இருந்தால் அந்த குழந்தைகளின் உலக வாழ்க்கையை பாதுகாக்கக்கூடிய இறைவன் ஏன் மறுமை வாழ்க்கை அவர்களை பாதுகாக்க மாட்டான்? அன்பானவர்களே, நாம் செய்ய வேண்டிய முதல் கடமை ஒகான சாலிஹா என்று அல்லாஹ் சொல்வதை போன்றே பெற்றோர்களாகிய நாம் நம்மிடத்திலிருந்து சாலிஹான குணத்தை நடத்தையை வெளிப்படுத்த வேண்டும். சாலிஹான அமல்களை விருப்பத்தோடு நாம் செய்ய வேண்டும். அன்பானவர்களே, மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு ஆண் துணை இல்லாமல் ஒரு குழந்தையை பெற்றெடுப்பார். ஊர் மக்கள் எல்லாம் தூண்டுவார்கள், சொல்லுவாங்க, யா உத்தஹாரு மா கான அபூகி இம்ரஅ சௌஇ வ மா கான உம்முகி பகியா. அல்லாஹ் சொல்லி காட்டுவான். அந்த மக்களுடைய பார்வையில் தவறான வழியில் அவர்கள் பெற்று விட்டார்கள் பிள்ளையை என்று நினைத்துக் கொண்டு சொல்வார்கள், மரியமே, உன்னுடைய தாயும் தந்தையும் கெட்டவர்கள் அல்லவே, உன்னுடைய தாயும் தந்தையும் சாலிஹானவர்கள் ஆகிவிட்டார்கள், அப்பேற்பட்டவர்களுக்கு நீ எப்படி இந்த செயலை செய்தாய் என்று கேட்கின்ற பொழுது அல்லாஹ் அவர்களை உணர்த்துகிறான், பெற்றோர்கள் சாலிஹானவர்களாக இருக்க வேண்டும். இருந்து கொண்டுதான் தன்னுடைய குழந்தைகளிடத்திலே சாலிஹான நடத்தை எதிர்பார்க்க வேண்டும். அன்பானவர்களே, இன்று நம்முடைய நிறைய பரவலாக நம்மிடத்திலே தொழுகை, குர்ஆன், இபாதத்தின் பக்கம் பெற்றோர்கள் செல்வதில்லை. வீண் காரியங்களில் திளைத்திருப்பார்கள், பாவங்கள் செய்வார்கள். தன் பிள்ளை மட்டும் ஒழுக்க சீலனாக அப்படியே முத்தாக வர வேண்டும் என்று எதிர்பார்ப்பார்கள். அன்பானவர்களை, மீண்டும் சொல்லுகிறோம், எதிர்பார்ப்பது தவறில்லை, பெற்றோர்கள் தங்களை மாற்றியாக வேண்டும். இது ரப்பு எதிர்பார்க்கக்கூடிய முதல் கடமை. அன்பானவர்களே, இரண்டாவது மிக பெரும் கடமை இருக்கிறது. இரண்டாவது ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லுவார்கள், ஒரு சிந்தனை சிற்பி என்று சொல்வார்கள். இந்த உலகத்திற்கு கிடைத்த மாபெரும் மேதை, மாபெரும் இமாம் மட்டுமல்ல, ஒரு மாபெரும் மேதை, சிந்தனை சிற்பி இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி சொல்லுவார்கள், ஹஃபில்துல் குர்ஆன ஃபில் தாசிஇ வ ஹஃபில்துல் முஅத்தா ஃபில் ஆஷிரி என்பார். 7 வயதில் 9 வயதில் முழுமையாக குர்ஆனை மனனம் செய்து விட்டேன். 7-9 வயதிலே குர்ஆனை முழுமையாக மனனம் செய்து விட்டார்கள். முஅத்தா என்கிற ஒரு மாபெரும் ஹதீஸ் கிரந்தத்தை 10 வயதில் முழுமையாக மனனம் செய்து முடித்து விட்டார். பல நூறு பக்கங்கள் இருக்கக்கூடிய ஹதீஸ்களை மனனம் செய்திருக்கிறார். குர்ஆனை நாம் மனனம் செய்ய முடியும். குர்ஆனை மனனம் செய்யக்கூடிய ஹாஃபிஸ்களை நம்மால் பார்க்க முடியும். ஹதீஸ் கிரந்தத்தை ஒட்டுமொத்தமாக மதரசாக்களை சென்று பாருங்கள், அங்கு நூலகத்திலே வைக்கப்பட்டிருக்கும், பல ஜில்துகளாக பாகங்களாக வைக்கப்பட்டிருக்கும் பல ஆயிரக்கணக்கான ஹதீசுகளை 10 வயதிலேயே பரிபூர்ணமாக மனனம் செய்து முடித்து விட்டார்கள் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள். அன்பானவர்களே, அத்துணை சாலியாக வளர்ந்தவர்கள் 12 வயதிலே மார்க்க சட்டத்திற்கு தெளிவான தீர்ப்பை வழங்கக்கூடிய நீதிபதியாக மாறினார். கேட்பதற்கு நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது. நீங்கள் சொல்லுகிறீர்கள், நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று நீங்கள் சொல்லுவீர்கள். நிதர்சனம் இதுதான். 12 வயதிலேயே ஷரீஅத்துடைய சட்ட திட்டங்களை கரைத்து குடித்து விட்டார்கள் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள். அன்பானவர்களே, இப்பேற்பட்ட அற்புதமான திறமையை, சாலிஹான குணத்தை அல்லாஹ் கொடுத்தார் என்றால் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவருடைய தாயார் சொல்லுகிறார்கள், என்னுடைய மகன் கருவறையில் இருக்கின்ற பொழுது நான் குர்ஆன் ஓதிக்கொண்டே இருப்பேன், குர்ஆனை ஓதிக்கொண்டே இருப்பேன். குர்ஆனை ஓதுகின்ற பொழுது அந்த குழந்தையின் செவிகளில் அல்லாஹ் புகுத்துகிறார். அல்லாஹ் சொல்லுவான், வஜஅல லக்கும் ஸம்அ என்று சொல்லுவான்.
அல்லாஹ் உயிர்ப்பிக்கக்கூடிய முதல் உறுப்பு செவித்திறன். குழந்தைக்கு அல்லாஹ் கொடுப்பது செவித்திறன். இன்று நிறைய தாய்மார்கள் தன் குழந்தை கர்ப்பத்தில் எட்டி உதைத்தால் மொபைல் போனிலே ஒரு சினிமா பாடலை வைக்கிறார்கள். பெருமையோடு சொல்கிறார்கள், இந்த பாடலை வைத்ததும் அவன் எட்டி உதைப்பதை நிறுத்தி விடுகிறான் என்று சொல்கிறான். இந்த அளவு கவனத்தில் இஸ்லாமிய பெண்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி தாயார் சொல்கிறார்கள், என் மகன் வயிற்றில் இருக்கின்ற பொழுது குர்ஆனை அதிகம் ஓதிக்கொண்டே இருந்தேன். 7 வயதிலேயே ஹாஃபிதாக ஆகிவிட்டான். அன்பானவர்களே, இன்னும் சொன்னார்கள், என் மகன் வெளியில் பிறந்த பிறகு எப்பொழுதெல்லாம் பால் வேண்டும் என்று பசியாய் கதறுவானோ அவன் கதறுவதை கூட நான் பார்க்க மாட்டேன். முதலில் சென்று உது செய்துவிட்டு தான் அவனுக்கு நான் பால் கொடுப்பேன் என்றார். உது செய்துவிட்டு தான் ஒவ்வொரு முறையும் அவனுக்கு பால் கொடுப்பேன் என்றார்கள். உலகம் போற்றுகின்ற மாபெரும் இமாமாக, சிந்தனை சிற்பியாக, அரசர்களும் பல ஞானவான்களும் திகைத்து போகின்ற அற்புத ஒரு அறிவாளியாக, புத்திசாலியாக, மறுமையில் இன்ஷா அல்லாஹ் உயர்ந்த இடத்தை பிடிக்கக்கூடிய மாபெரும் ஒரு நேசராக அல்லாஹ் மாற்றி கொடுத்தான். அன்பானவர்களே, நாம் பார்க்க வேண்டியது பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் முதல் பெற்றோர்கள் சாலிஹானவர்களாக, சாலிஹான குணத்தை வெளிப்படுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதுதான். அன்பானவர்களே, இரண்டாவது மிக பெரும் ஒரு கடமை நாமெல்லாம் செய்ய மறுக்கின்ற, செய்ய மறக்கின்ற ஒன்று, பிள்ளைகளை சாபமிடுவதை நிறுத்த வேண்டும். பிள்ளைகளை சாபமிடுவதை நிறுத்த வேண்டும். ஒவ்வொருவரும் இங்கே அமர்ந்திருக்கிறோம். நம்முடைய பிள்ளைகளை கோபம் கொப்பளித்தால் பிச்சை எடுத்தே சாவா என்போம், அடிபட்டு சாவா என்று சொல்வோம், பைத்தியம் பிடித்துதான் நீ திரிவாய் என்போம். அன்பானவர்களே, மிக எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், மலக்குகளுடைய ஆமீன் இரண்டு இடத்தில் ஏற்படுகின்றார். ஒரு இடத்திலே நன்மை பயக்கும், இன்னொரு இடத்திலே தீமை பயக்கும் என்றார். இதா அம்மனல் இமாம் ஃபஅம்மினு என்றார். இமாம் அல்ஹம்து சூராவை முடித்து ஆமீன் சொன்னால் நீங்கள் ஆமீன் சொல்லுங்கள். மன் வாஃபக தஅமீனுல் மலாயிகா தஅமீனுஹு பி தஅமீனில் மலாயிகா, எவருடைய ஆமீன் வானவர்களும் அந்த நேரத்தில் ஆமீன் சொல்கின்ற பொழுது நேர்பட்டு விடுகிறதோ, குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பி, அவருடைய முன் செய்த பாவங்களை எல்லாம் உடனடியாக அழித்து விடுகிறான் என்றார். ஆனால் எப்பொழுது நேர்படும் என்று சொல்ல முடியாது. நாம் சொல்லுகின்ற பொழுதெல்லாம் அது நேர்படும் என்று சொல்ல முடியாது. அல்லாஹ் ரகசியமாக வைத்திருக்கிறான். மன் வாஃபக தஅமீனுஹு பி தஅமீனில் மலாயிகா, வானவருடைய ஆமீனோடு நீங்கள் சொல்லக்கூடிய ஆமீன் ஒன்றுபட்டால் அல்லாஹ் அவர் செய்துவிட்ட எல்லா முன் பாவங்களை மன்னித்து விடுகிறார். இது ஒரு நன்மை சுபச்செய்தி என்றால் இன்னொரு இடத்தில் சொன்னார்கள், உங்கள் பிள்ளைகளை நீங்கள் சாபமிடாதீர்கள். நீங்கள் சாபமிடுகின்ற பொழுது வானவர்கள் சொல்லக்கூடிய ஆமீன் நேர்பட்டு விட்டால் அந்த சாபம் கழித்துவிடும். அன்பானவர்களே, ஜுரைஜ் என்கிற ஒரு பெரும் இறைநேசர், தொழுகையாளிதான், சிறந்த ஒரு அருகிலே இருக்கக்கூடிய ஒரு தொழுகை பெரிய ஒரு தாய் அழைக்கிறார், தொழுகையில் இருக்கிறார். ஜுரைஜ் ஜுரைஜ் என்று இரண்டு முறை அழைத்தார். இவர் பதில் சொல்லவில்லை, தொழுகையில் இருந்தார். தொழுகை முடிந்து சில காலம் கழித்து இன்னொரு முறை தொழுகையில் இருக்கிறார். அப்பொழுதும் ஏதோ தேவை ஏற்படுகிறது. அந்த தாய் அழைக்கிறார் தன்னுடைய தேவைக்காக. ஜுரைஜ் மகனே ஜுரைஜ் என்று அழைக்கிறார். அவர் பதில் கொடுக்கவில்லை, தொழுகையில் தான் இருந்தார். அந்த தாய் விளையாட்டுத்தனமாக ஒரு வார்த்தை சொன்னார், நான் அழைத்து நீ பதில் சொல்லவில்லை, ஒரு விபச்சாரியின் முகத்தில் விழிக்காமல் நீ மரணிக்க மாட்டாய், ஒரு விபச்சாரியிடம் சிக்காமல் நீ மரணிக்க மாட்டாய் என்று சொன்ன ஒரு வார்த்தை தான். அதே போன்று அவர் அற்புதமான கூடாரம் அமைத்து அல்லாஹ்வுடைய இபாதத்தில் ஈடுபடக்கூடிய ஒரு பெரும் இறைநேசர் தான் ஜுரைஜ் என்கிற நேசர். வரலாற்று ஆசிரியர் எழுதுகிறார்கள், ஒரு பெண் அவர் மீது இட்டு கட்டுகிறார், என் வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு தந்தை இவர்தான். அந்த பெண்ணிற்கு, அந்த பெண்ணோடு சம்பந்தப்பட்ட சிலருக்கு ஜுரைஜ் என்பவர் மீது பொறாமை, இவரை மக்கள் முன் தீயவராக இழிவுபடுத்த வேண்டும் என்று நினைத்தார்கள். திட்டம் தீட்டினார்கள். அந்த பெண்ணை வைத்து காரியத்தை நகர்த்தினார்கள். அந்த பெண் சொன்னார், என் வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு தந்தை இவர்தான். ஊர் மக்கள் எல்லாம் உண்மை என்று நம்பிக்கொண்டார்கள். அவரை அடித்தார்கள். அவர்கள் இருந்த இல்லத்தை இடித்து உடைத்து விட்டார்கள். தரைமட்டமாக்கப்பட்டது என்று வரலாற்று சொல்கிறார். அன்பானவர்களே, பிறகு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா பெரியதொரு காலத்தில் அவர் நிரபராதி என்பதை நிரூபித்தார். நாம் பார்க்க வேண்டியது என்னவென்றால், ஒரு தாய் தொழுகையில் தான் இருந்தார். தொழுகையில் இருந்த அந்த தன்னுடைய மகனை அழைக்கின்ற பொழுது பதில் சொல்லவில்லை. தன்னுடைய நாவிலிருந்து ஒரு சாபத்தை வெளிப்படுத்தினார். அந்த சாபத்தை இறைநேசராக இருந்தாலும் சந்தித்த பிறகுதான் அல்லாஹ் மரணத்தை கொடுத்தான். அதனால் தான் சொல்லுகிறோம், சாபம் இடுகின்ற பொழுது எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். வானவர்களுடைய ஆமீன் ஒன்றுபட்டு விட்டால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். குழந்தைகளின் நிலை அதோகதியாக மாறிவிடும். அன்பானவர்களே, நேர்மாற்றமாக அந்த நாம் செய்ய வேண்டிய இரண்டாம் கடமையை சாபம் இடுவதை தவிர்க்க வேண்டும், துஆ கொடுப்பதை அதிகரிக்க வேண்டும். அல்லாஹ் சொல்லுவான், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் துஆ செய்வார்கள், ரப்பி ஜஅல்னி முகீமஸ் ஸலா வ மின் துர்ரியத்தி, இறைவா என்னை நிரந்தர தொழுகையாளியாக்கு, என் பிச்சலவரை நிரந்தர தொழுகையாளியாக மாற்று. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கேட்கின்ற துஆவை குர்ஆனில் அல்லாஹ் பதிவு செய்வான். ரப்பி வஜ்அல்ஹு ரப்பி ரதியா, இறைவா எனக்கு தரக்கூடிய குழந்தையை நீ பொருந்தக்கூடிய அற்புதமான குழந்தையாக எனக்கு தாய் என்று கேட்பார். குழந்தையின் ஹக்கிலே துஆ செய்யக்கூடிய பெற்றோர்கள் எத்தனை பேர் இருக்கிறோம்? உலக பொருளாதாரத்தையும் நம்முடைய தேவைகளை கேட்டுக் கொண்டிருப்போம். அந்த குழந்தைகளின் இம்மை மறுமை வாழ்வை இரண்டையும் இணைத்து கேட்க வேண்டும். இம்மை வாழ்வில் மட்டும் வெற்றி பெறக்கூடிய குழந்தை கிடைத்தால், நாம் வெற்றி பெற்று விட்டோம் நினைத்து விட்டால் நம்மை விட ஏமாறி வேறு யாரும் இல்லை. மறுமை வாழ்க்கைக்கும் நாம் மரணித்த பிறகும் நமக்கு துஆ செய்யக்கூடிய பிள்ளைகளாக நாம் விட்டு செல்ல வேண்டும் என்றால் முதலில் நாம் செய்ய வேண்டிய கடமை அவர்களுக்கான துஆக்களை நாம் வெளிப்படுத்த வேண்டும். அன்பானவர்களே, அதனால் தான் சொல்கிறோம், துஆவை நம்முடைய துஆக்களில் அதிகம் அதிகப்படுத்த வேண்டும். காரணம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், ஸலாத்து தஅவாத்தி, மூன்று துஆக்கள், முஸ்தஜாபாத்து, அல்லாஹ்விடத்திலே உடனடியாக ஏற்றுக்கொள்ளப்படுகின்றன. லா ஷக்க ஃபீஹின்ன என்றார்கள், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. முதலாவது துஆ தஅவத்துல் வாலித் என்றார். முதலில் சொன்னவர்கள் ஒரு தந்தை தன் மகனுக்கு செய்யக்கூடிய துஆ, நல்ல துஆ. அதன் பிறகு நான் சொன்னார்கள் தஅவத்துல் முசாஃபிர், பிரயாணி துஆ. தஅவத்துல் மக்லூம், இறுதியாக சொன்னார்கள் அநீதி இழைக்கப்பட்ட துஆ என்றார். அன்பானவர்களே, முதலில் அவர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வைத்த ஸ்தானம் தஅவத்துல் வாலித், ஒரு தந்தை தன் மகனுக்கு செய்யக்கூடிய அற்புதமான துஆ உடனடியாக ஏற்றுக்கொள்ளப்படுகின்றார். அந்த குழந்தையின் வாழ்க்கைக்காக நாம் செய்யக்கூடிய இரண்டாம் கடமை பத்துஆவை, சாபம் இடுதலை தவிர்க்க வேண்டும், துஆவை அதிகரிக்க வேண்டும். அன்பானவர்களே, இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் நமக்கெல்லாம் தெரியும், குர்ஆனுக்கு அடுத்தபடியாக இந்த உம்மத் நாடக்கூடிய ஒரு கிரந்தம் அது புகாரி ஷரீஃப். குர்ஆனுக்கு அடுத்தபடியாக குர்ஆன் இறைவனின் வார்த்தைகள், புகாரி ஷரீஃப் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொன்மொழிகள், நடத்தைகள், வாழ்க்கை சஹீஹான முறை பதிவு செய்யப்பட்ட அந்த புகாரி கிரந்தம் குர்ஆனுக்கு அடுத்தபடியாக இருக்கிறது என்றால் அந்த புகாரி இமாமுடைய வாழ்க்கையை புரட்டுங்கள். அவர் பிறவியிலே பார்வை மங்கியவர், பார்வை மங்கிக் கொண்டே செல்கிறது. ஆனால் அவரிடத்தில் தொழுகையும் இபாதத்தும் குர்ஆனுடைய சிந்தனை மிகைத்து காணப்படுகிறது. அந்த புகாரி இமாமுடைய தாய் ரப்பிடத்திலே தினம் தினம் இரவிலே தஹஜ்ஜுத் தொழுகை கொண்டாடுகிறார். என் அற்புதமான இந்த குழந்தைக்கு இறைவா பார்வை கொடுத்து விடு, இறைவா பார்வை கொடுத்து விடு. பல ஆண்டுகள் கதறினார் அந்த தாய். அல்லாஹ் ஏற்றுக்கொண்டார். அந்த இமாம் புகாரி அவர்களுக்கு பார்வை கொடுத்தார். ஒரு தாய் செய்யக்கூடிய துஆவினால் அல்லாஹ் இமாம் புகாரி அவர்களுக்கு பார்வையை கொடுத்து இன்னும் இன்னும் அதிகமான சேவைகளை புரிவதற்கு அல்லாஹ் வாய்ப்பளித்தான். அன்பானவர்களே, பெற்றோர்கள் குழந்தைகளுக்கு செய்ய வேண்டிய இரண்டாம் கடமை சாபம் விடுவதை தவிர்க்க வேண்டும், துஆக்களை அதிகப்படுத்த வேண்டும், துஆக்களை அதிகப்படுத்த வேண்டும். அஷ்ஷேக் சுதைசி இமாம் அவர்களை நாம் அறியாதவங்க யாரும் இருக்க மாட்டோம், இப்பொழுதும் இருக்கிறார்கள். இமாமுல் ஹரமாக இருந்தார்கள். மக்காவில் கஅபாவில் மட்டும் தொழ வைக்கக்கூடிய இமாமாக இருந்தவர்கள் அஷ்ஷேக் சுதைஸ். அவருடைய கிராத்தை கேட்காமல் இருக்க முடியாது. அந்த கிராத்தை தான் உலகம் முழுக்க பல இமாம்கள் அந்த மாடலை, அந்த தொனியை பின்பற்றி அப்படி ஓத முனைவார்கள், ஆசைப்படுவார்கள். சுதேசி இமாம் அவருடைய கிராத்தை பலர் லயித்தது போன்று வேறு எந்த மக்காவுடைய இமாமையும் உலக மக்கள் ரசித்ததில்லை. அந்த இமாம் சுதேசி அவர்கள் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா கஅபாவுடைய இமாமாக இருந்தார்கள். மக்காவுடைய இமாமாக இருந்தவர்களை மதீனாவுடைய இமாமாகவும் அந்த அரசு அங்கீகரித்தது. இமாமுல் ஹரமை என்கிற பட்டத்தை கொடுப்பதற்காக ஒரு அற்புத விழாவை தயார் செய்து அவருக்கான அந்த பட்டத்தை கொடுக்கின்ற பொழுது அந்த விழாவில் சொன்னார்கள், இமாம் சுதேஷ் தாமத் பரக்காத்து சொன்னார்கள், எனக்கு இந்த நிலைக்கு நான் வந்திருக்கிறேன் என்றால் என்னுடைய தாயின் துவா, நான் சேட்டை செய்கின்ற பொழுதெல்லாம் சின்னஞ்சிறு வயதிலிருந்தே என் தாயின் நாவில் வெளிப்படுகின்ற பத்துவா கூட துவாவாக வெளிவரும். அந்த தாய் எப்படி என்னை திட்டுவார் என்றால், இரண்டு ஹரமுக்கும் நீ இமாமாக போவாய். திட்டுகின்ற பொழுது மக்காவிற்கும் மதீனாவிற்கும் நீ இமாமாகத்தான் போவாய். திட்டுகின்ற பொழுதும் அப்படிதான், அந்த குழந்தையை பாராட்டுகின்ற பொழுதும் அதே துவாதான். இரண்டு ஹரமை புனித தலங்களுக்கும் நீ இமாமாக மாறுவாய் என்று நான் நினைத்துக் கொண்டிருந்தேன். என் தாய் இரண்டு ஹரமையும் சொன்னார். நான் மக்காவிற்கு மட்டும்தான் இமாமாக இருக்கிறேனே, என் தாய் இரண்டிற்கும் தானே துவா செய்தார். எதிர்பார்த்துக் கொண்டே இருந்தேன். ரப்பு அந்த பதவியை கொடுத்தான். இமாமுல் ஹரமை என்கிற பட்டத்தை இப்பொழுது வாங்குகின்ற பொழுது என் தாயுடைய துவாவை, அற்புதமான அந்த மொழியை நான் இன்று நினைவு கூறுகிறேன் என்றார். ஒட்டுமொத்த அரங்கம் அல்ல, உலகம் திகைத்து நிற்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தைகள் இன்றும் பலிக்கின்றது என்று. தஅவத்துல் வாலித், பெற்றோர்களுடைய துவா குழந்தையின் ஹக்கில் அற்புதமான முறையில் அல்லாஹ் நிறைவேற்றி தருகிறான். அன்பானவர்களே, நம்ம சிலர் எப்படி யோசிக்கலாம். ஆசர் என்கிற ஒரு கொடியவன், ஒரு காபிர். அந்த கொடியவன் காபிருக்கு அல்லாஹ் இப்ராஹிம் என்கிற தனக்கு பிரியமான ஒரு நபியை கொடுத்தான். தந்தை எப்படி இருக்கிறார்? ஆசர் காபிர், கொடியவன், சிலை வணக்கசாலி. அவருக்கு இப்ராஹிம் என்கிற அற்புத மகனை கொடுத்தான். நூஹ் என்கிற அற்புதமான ஒரு சாலிஹான தன் இறைநேசருக்கு வழிகேட்டில் செல்லக்கூடிய ஒரு மகனை கொடுத்தான். இது ரப்பு எழுதக்கூடிய விதிகள், அவன் எழுதக்கூடிய சரிதைகள், அவன் நிகழ்த்தக்கூடிய நிகழ்வுகள். இதில் நாம் தலையிடுவதற்கு உரிமை இல்லை. நமக்கு ரப்பு தருகின்ற, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டுகின்ற வழிமைகள், அந்த வழிகளில் தான் நாம் பின்பற்றி நடந்தாக வேண்டும். அவர் சொல்லக்கூடிய வழிகளில் இரண்டை என்று சொல்லியிருக்கிறோம். இரு கடமைகள். முதலாவது, பெற்றோர்களாகிய நாம் சாலிஹானவர்களாக, சாலிஹான நடத்தையுடையவர்களாக, சாலிஹான அமல்களை செய்யக்கூடிய இருக்க வேண்டும். இரண்டாவது, சாபம் இடாதவர்களாக துஆ செய்யக்கூடிய இருக்க வேண்டும். இன்னும் இரண்டை இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வாரத்தில் பார்ப்போம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அல்லாஹ்வுக்கு பிடித்தமான பெற்றோர்களாக வாழ்ந்து அவனுக்கு பிடித்தமான பிள்ளைகளை உருவாக்கக்கூடிய நல்ல சாலிஹானவர்களாக நம் அனைவரையும் ஆக்கிடுவாராக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.